இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் பல சுவாரஸ்யங்களை அளித்துள்ளது. அதில் ஒன்றுதான் பாஜகவின் கோட்டையாக இருந்த Gujarat தில் Congress பதிவு செய்த ஒற்றை வெற்றி. அதிலும் பிரச்சாரத்திற்கு கூட பணம் இல்லாமல் கிரவுட் ஃபண்டிங்கில் பணம் சேர்த்து தேர்தலை எதிர்கொண்ட Congress வேட்பாளர் வெற்றிக்கு பிறகு ஆதரவாளர்கள் மத்தியில் ஆனந்த கண்ணீரில் தள்ளாடும் வீடியோ இணையதளத்தில் சக்கை போடு போடுகிறது. இப்படி மக்கள் கொண்டாடும் Congress இன் அந்த வெற்றி வேட்பாளர் தான் geniben Nagaji Thakor. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி Gujarat தில் பிறந்த ஜெனிபென் பள்ளி கல்லூரி படிப்புகளுக்கு பின் சமூக ஆர்வலராக செயல்பட்டு வந்தார். இளமை பருவத்தில் Congress சித்தாந்தங்கள் மீது கொண்ட ஈர்ப்பால் அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஜெனிபென்னின் தீவிர களப்பணிகளும் சமூக செயல்பாடுகளும் அவருக்கு இரண்டாயிரத்து பனிரெண்டு Gujarat சட்டமன்ற தேர்தலில் vav தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது. ஆனால் தனது முதல் தேர்தல் களத்தில் பாஜக வேட்பாளரிடம் தோல்வியை தழுவினார் ஜெனிபென். எனினும் அந்த தேர்தல் களத்தில் அவர் கற்றுக்கொண்ட படிப்பினைகளும் அனுபவங்களும் Gujarat Congress இல் அவரை தவிர்க்க முடியாத தலைவராக மாற்றியது. இதனால் அடுத்து வந்த இரண்டாயிரத்து பதினேழு சட்டமன்ற தேர்தலிலும் மீண்டும் அவரை vav தொகுதியில் களமிறக்கியது Congress. அந்த தேர்தலில் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி கொடி நாட்டினார் ஜெனிபென். அக்காலகட்டத்தில் ஜெனிபென் முன்வைத்த பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் விவாத பொருளானது. குறிப்பாக Gujarat தின் பனஸ்கந்தா மாவட்டத்தில் தாக்கூர் சமூகத்தினர் வாழும் பனிரண்டு கிராமங்களில் திருமணமாகாத இளம் பெண்கள் அலைபேசி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் கிராமத்தினரின் முடிவை ஆமோதிப்பது போன்று பெண் பிள்ளைகள் அலைபேசி பயன்படுத்த தடை விதிப்பதன் மூலம் ஆண்களை கண்ட்ரோல் செய்து விடலாம் என பேசி சர்ச்சையை கிளப்பினார். இதனால் ஒரு சமூக ஆர்வலர் இப்படி பேசுவதா என விமர்சனங்கள் எழுந்தன. இந்த சர்ச்சையில் இருந்து வெளியே வந்த ஜெனிபென் அடுத்து இரண்டாயிரத்து பதினெட்டில் பேசிய வீடியோ ஒன்று Gujarat தில் Congress ஐ வயலன்ஸ் கட்சியாக சித்தரிக்கும் அளவுக்கு பூகம்பத்தை கிளப்பியது. பனஸ்கந்தாவில் பதினான்கு மாத பெண் குழந்தை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை அடுத்து போராட்டங்கள் வலுத்தன. இந்நிலையில் குற்றவாளிகள் கையில் கிடைத்தால் அவர்களை போலீசில் ஒப்படைப்பதற்கு பதில் பெட்ரோல் ஊற்றி எரித்து விடுங்கள் என ஜெனிபென் கொந்தளித்தார். இந்த வீடியோ சர்ச்சையை கிளப்ப எல்லாம் சட்ட ஒழுங்குக்கு உட்பட்டுத்தான் நடக்க வேண்டும், ஆனால் இது சாமானிய மக்களின் கோபத்தின் பிரதிபலிப்பு என பேட்டியளித்து நழுவி விட்டார். இப்படி அவ்வப்போது சர்ச்சையில் சிக்கினாலும் Gujarat தின் கிராமப்புற மக்களின் எமோஷன்ஸ் உடன் அதிக நெருக்கம் பாராட்டி வந்தவரை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு Gujarat சட்டமன்ற தேர்தலின் போது vav தொகுதியில் களமிறக்கியது Congress கட்சி. இந்த முறையும் வெற்றி பெற்றார் ஜெனிபென். இதுதான் Congress உக்கு ஜெனிபென் மீதான நம்பிக்கையை அதிகரித்தது. Gujarat பாஜக கோட்டை எனும் பிம்பத்தை உடைக்க ஜெனிபென்னை தேர்ந்தெடுத்தது Congress கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் எம்எல்ஏவாக இருந்த ஜெனிபென்னை பனஸ்கந்தா மக்களவை தொகுதியில் களமிறக்கியது.
ஏதோ ஒரு ஆர்வத்தில் களத்தில் இறங்கிவிட்டாலும் பிரச்சாரத்திற்கு கூட பணமில்லாமல் தடுமாறினார் ஜெனிபென். Congress உம் வேட்பாளர்களை ஆதரிக்க பணமில்லை என கைவிரித்து விட்டதால் கிரவுட் ஃபண்டிங் முறையில் பணம் திரட்டி பிரச்சாரத்தில் இறங்கினார். அவரது இந்த கடின உழைப்புக்கு பலன் கிடைத்துள்ளது. Gujarat பாஜகவின் கோட்டை எனும் பிம்பம் தகர்க்கப்பட்டுள்ளது. பாஜக வேட்பாளர் ரேகா பெண்ணை தோற்கடித்து முப்பதாயிரத்து நானூற்று ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்துள்ளார் ஜெனிபென். பத்து ஆண்டுகளுக்கு பின் Gujarat தில் இருந்து Congress உக்கு ஒரு மக்களவை உறுப்பினர் கிடைத்துள்ளார். கட்சியின் அடிமட்ட நிலையில் இருந்து மெல்ல மெல்ல உயர்ந்ததால் ஜெனிபென்னின் வெற்றியை தங்களது வெற்றியாகவே கொண்டாடி வருகின்றனர் பனஸ்கந்தா மக்களவை தொகுதி மக்கள். தேர்தல் வெற்றிக்கு பின்னர் அவரை கட்டியணைத்த மக்கள் கூட்டமும் ஆனந்த கண்ணீரில் தள்ளாடிய ஜெனிபென்னின் மகிழ்ச்சியுமே Gujarat தில் Congress பெற்றிருக்கும் இந்த வெற்றி எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்த்துகிறது.